Hello viewers, welcome from Lion Jamuna's channel. Viewers, இன்றைக்கி நம்ம கல்யாண தக்காளி பச்சடி செய்யலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். பாருங்கள், தக்காளி 1 கிலோ தக்காளி அரிஞ்சு குக்கரில் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு இதை வந்து இதில் சேர்த்துடுறேன். அவ்வளோதான். இது குக்கரில் ஒரு 3 விசில் விட்டுட்டு வேக வச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது குக்கரில் பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த உப்பு போட்டுக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு. ரொம்ப ஈஸி இது. உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்தாச்சு. இதுதான். இப்போ இது வந்து பிளெண்டரில் நம்ம இது மிக்சியில் போட வேண்டாம், பிளெண்டரில் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இல்லை மத்து கல்ச்சட்டி மத்து இருக்கிறவங்க மத்துலேயும் கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்க, தண்ணியெல்லாம் இதுக்கு ஊற்ற வேண்டியதில்லை, ஏன்னா தக்காளிலேயே தண்ணி இருக்குது, அதனால தண்ணி ஊற்றாதீங்க. பாருங்க, வெந்த உடனே தண்ணி எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. மத்து இருக்கிறவங்களுக்கு மத்தில் வச்சு நல்லா மசிச்சாக்கா நல்லா ஆயிடும். நம்ம இப்போ வந்து பிளெண்டரில் இதை மசிச்சுக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம தக்காளி பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொஞ்சம் கொடுத்துட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். வாங்க தாளிக்கலாம். இப்போது எண்ணெய் கடையில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். எண்ணெய் தாளிக்கிற அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும். அப்புறம் இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பாருங்க, கடுகு, அப்புறம் இதுக்கு காரம் வேணும் இல்லைங்களா, அதனால் காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா உங்கள் இஷ்டம், எவ்வளோ காரம் வேணாலும் உங்கள் இஷ்டம் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அவ்வளோதான். அவ்வளோதாங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த கறிவேப்பிலை அவ்வளோதான். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணலாம், இந்த தக்காளி மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். சட்டுன்னு ஒரு சூப்பராக ஒரு நம்மளுக்கு தக்காளி சட்னி கிடச்சிருச்சு. தக்காளி பச்சடி. ஓகேங்களா? நீங்கள் தண்ணி ஒன்றா கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லை தேவையில்லைனாலும் பரவாயில்ல. ஒட்டி இதுக்கு பொடியோ எதுவுமே தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. இது ஒரு கொதி வந்தவுடனே இறக்கி கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு சர்வ் பண்ணலாம். கொதிக்கட்டும், பார்க்கலாம். பாருங்க, நம்ம தக்காளி பச்சடி சூப்பராக வந்திருக்கு. பாருங்க, கடாயில் கொதிச்சு முடிச்சிருச்சு. ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம சர்விங் பவுலில் எடுத்து வச்சுருக்கோம்.
எவ்வளோ ஈஸியாக தக்காளி பச்சடி ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டோம். நீங்களும் இதை வீட்டில் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Lion Jamuna's சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.